திருமங்கலம் சாத்தங்குடி பகுதியில் மூவாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மாவட்ட செயலாளர் மணிமாறன் வழங்கினார். கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சாத்தங்குடி பகுதியில் மதுரை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பொதுமக்கள் மூவாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் வழங்கினார். முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் ஏற்பாட்டின் பேரில் திரு
கிடையாது. அவர் ரெண்டு மூணு தடவை நின்று தோத்தாலும் நம்மளையும் நம்ம ஊரையும் நம்ம திருமங்கலம் தொகுதியை விட்டு போகவே மாட்டாரு. ஏன்னா இது நம்ம ஊருக்காரரு. நம்ம ஊழல் உதயகுமார் மாதிரி உதயகுமார் மாதிரி வெளியூர்காரர் கிடையாது. அந்த வெளியூர்காரருக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடந்த மூன்று முறை ராமேஸ்வரத்துல போய் கலட்டி விட்டு வரோம் பாருங்க. தாய்மார்களே, அதை கலட்டி விட்டு வந்து அந்த முந்தானை இல்லாத சேலைய நம்ம ஊர்லயே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலைக்கு பாத்திரம் தரதுக்கு வண்டியில வந்து வாங்குறாங்களா இல்லையா? வாங்குறாங்க. சேலை பழைய சேலை வாங்குறாங்களா இல்லையாமா? ஆஹ் அந்த சேலையை தான் உங்களுக்கு வந்து புதுசா அயன் பண்ணி ஒரு இடத்துல விற்கிற இடத்துல கிலோ கணக்குல வாங்கிட்டு வந்து தலைவர் உங்களுக்கு எல்லாம் விநியோகம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சேலை பாதி சேலை முந்தானை இல்லைன்றது எனக்கு என் காதுக்கு வந்துருச்சு.
இருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவாங்கன்னா நீங்க போய் எல்லாம் டிவியில நாடகம்லாம் பார்க்கணும். எல்லாம் விட்டுற சீக்கிரம் விட்டுறணும். ஏன்னா ரெண்டு மூணு ஊருக்கு போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த புள்ளமத்தூர் பக்கத்தில் இருக்க போல்நாயக்கன் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நம்முடைய திருமங்கலம் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் நம்முடைய சாத்தங்குடி கிளைக்கழகத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த நலத்திட்ட நிகழ்ச்சியை முன்னின்று ஏற்பாடு செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொகுதி சட்டமன்ற பொறுப்பாளர் அலாவுதீன் அவர்களே, திருமங்கலம் நகர்கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்களே, நகர்மன்றத்துடைய தலைவர் முத்துக்குமார் அவர்களே, ஒன்றிய முத்தையா அவருடைய புள்ளனா அந்த உரிமையோட உங்ககிட்ட உறவினரா நான் வந்திருக்கேன்னு சொல்வது பெரும் மகிழ்ச்சியோட வந்திருக்கேன். சாத்தங்குடியில இந்த நிகழ்ச்சியை நடத்துவதில் உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சி. அதுவும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் தங்கப்பாண்டியனுடைய ஏற்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், அவரையெல்லாம் நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் பணிவன்போடு கேட்க தான் வந்திருக்கிறோம். நாளைக்கு காலையில சட்டமன்ற தேர்தல் கிடையாது, இன்னும் பத்து நாள் கழிச்சு தேர்தல் கிடையாது. உங்ககிட்ட நாங்க வாக்குகள் கேட்க கூட இங்க வரல. நல்லாட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த நல்லாட்சிக்கு நீங்கள் எல்லாம் அங்கீகாரம் அளிக்கின்ற வகையிலே நீங்கள் உங்கள் ஆதரவை தர வேண்டும் என்று.
நாலஞ்சு பேர் எந்திரிச்சிருக்கீங்க பாருங்க. அக்கா அப்படியே உட்காருங்க, உங்களுக்கு சேர் இருக்குல்ல. நான் ரெண்டாவது பாக்ஸ்ல உள்ளவங்களுக்கு கேக்குதா? ஒரு அக்கா நின்று இருக்காங்க பாருங்க.
இந்த அக்கா உட்கார சொல்லுங்க. நீங்களே கொஞ்சம் உட்கார வைங்க. அம்மா, முதல் பாக்ஸ் வந்தவங்க பாருங்க, முன்னாடி வரிசையில ஆள் எந்திரிச்ச பிறகு எந்திரிங்க. யாரும் அவசரப்பட்டு எந்திரிக்காதீங்க. ஏம்மா பாட்டியம்மா, எதுக்கு நீ எந்திரிக்கிற? உட்காரு. முன்னாடி பத்து பேர் இருக்காங்க, அதுக்கு எதுக்கு எந்திரிக்கிற? உட்காருக்கா. இவ்வளவு நேரம் உங்களுக்கு சொன்னோம்ல, நல்லா கை தட்டி சரி சரி கேட்டீங்க, அப்புறம் எதுக்கு எந்திரிக்கிறீங்க? கரெக்டா வாங்க. அஞ்சு அஞ்சு பேரா வேணாம். கை குழந்தை வச்சிருக்கவங்க அப்படியே உட்காருங்க. கை குழந்தை வச்சிருக்க தாய்மார்கள் அப்படியே உட்காருங்க. தாய்மார்கள் கழுத்தில் துண்டை போட்டுக்கிறத அப்படியே துண்டு. ஒரு வருஷம் எந்திரிக்கிறப்ப ரெண்டாவது வருஷம் உள்ளவங்க பொறுமையா உட்கார்ந்துருக்காங்க, அவசரப்படக்கூடாது.